சார், வண்டி வரட்டும்.
போங்க.
வண்டி வரட்டும், வாங்க சார். வண்டி உள்ள வாங்க. இல்ல, வண்டி உள்ள வரட்டும். வண்டி வாங்க.
தற்காலிகமா கோச்சிக்காத.
மறுபடியும்
சார், இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் 24 மணி நேரத்துக்கு முன்னால் என்னுடைய பிறந்த நாளைக்கு முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் முடிச்சுட்டு தர்காவுக்கு போய் நாங்கள் குடும்பத்தோட ப்ரேயர் பண்ணணும்னு என் மனைவி, குடும்பத்தார் எல்லாரும் வந்திருக்கிறோம். கூடவே என்னுடைய கிறிஸ்துவ சொந்தங்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இதில் யாரும் இந்துக்களோ மதமோ அரசியலோ பண்ண வரல. முழுக்க முழுக்க என்னுடைய குடும்பத்தார் இன்னைக்கு என் பிறந்த நாளைக்கு போய் நாங்கள் ஒரு நல்லிணக்கமாக முருகன் கோவிலுக்கு, சார் முடிச்சிடறேன் சார், முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் முடிச்சுட்டு தர்கால போய் ப்ரேயர் பண்ணோன்னு இதை உங்க உளவுத்துறைக்கு சொல்லியாச்சு.
அந்த காருடைய
அவங்களும் என்ன சொன்னாங்க, ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, சார் நீங்க வந்து தாராளமா இங்க கோவிலுக்கு கூட போங்க, ஆனா அமைதி மார்க்கம் நீங்க இஸ்லாம்னு சொல்றீங்க, ஆனா உங்க ஆளுங்கெல்லாம் ஒரே அராஜக போக்குல ஏதாவது ஈடுபட்டுருவாங்க, அதனால தர்காவுக்கு போகாதுன்னு. உண்மையிலுமே அவங்களும் அப்ப தர்காவுக்கு போறோம். ஆனா என்ன எனக்கு கஷ்டம்னா, இந்த உணர்வு இல்லாத இந்துக்களுக்கு என்னைக்கு தான் உணர்வு வரும்னு தெரியல. ஆனா உணர்வுள்ள இஸ்லாமியர்கள் நாங்க நல்லிணக்கத்திற்காக போறோம்.
சரி, அது அது சரி, அது வேண்டாம், இப்ப வேண்டாம், அது வேண்டாம். சரி, இப்ப பிரச்சனைக்கு சட்டம் ஒழுங்கு ப்ரொசீடிங்ஸ் அளவு
சரியா இல்ல சார்? சார் பிரச்சனை எங்களால் இல்லைன்னு இவ்வளவு தெளிவா சொல்லிட்டோம்.
இல்ல
திரும்ப முயற்சி செய்யறோம். உணர்வு பெற்று என்னைக்கு இந்துக்கள் வரீங்கன்னு பார்ப்போம். இந்த கஜினி முகமது என்ற அயோக்கியம் வந்து தொடர்ந்து படையெடுப்பதற்கு வந்து கலாச்சாரத்தை அழிச்சான். வேலூர் இப்ராஹிம் இந்து தர்மத்தையும் நம்முடைய நல்லிணக்கத்தையும் காக்க முயற்சிக்கிற என்ன வந்து தொடர்ந்து அச்சுறுத்துறதும் காவல்துறை கைது செய்யறதும். இன்னைக்கு குடும்பத்தோட பிறந்த நாளைக்கு வந்தா கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி செய்வாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அராஜகம். திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்துக்களுடைய உணர்வு நாசமா போறதுக்கான வேலை செய்வாங்க. திரு ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி இந்துக்களுடைய யாரெல்லாம் எதிரிகளோ அவர்களை 2000
அடுத்து அந்த வண்டியில வாங்க. இது அந்த வண்டியில இருக்கு.
நீ இன்னொரு வண்டியில வாங்க.
அந்த வண்டி டெம்போ, ரெண்டு டெம்போ இருக்கு.
வண்டி இருக்கு, வண்டி இருக்கு, வண்டி இருக்கு.
ரெண்டு டெம்போ இருக்கு.
நீங்க அவருங்க
இல்ல, மூணு பேர் தான் சார். இடம் பத்தாது சார். நீங்க ஏறிக்கங்க.
இல்ல, நீங்க என்ன சார்?
அது யாராவது ஒரு ஆள் ஏறிங்க.
நீங்க இதுல போங்க, இன்னொரு வண்டியில. பரவாயில்ல சார், போலீஸ் வண்டி நிறைய இருக்கு. இன்னொரு வண்டி போங்க. இல்ல சார், நாங்க போறோம். நல்லிணக்கத்திற்காக பிறந்த நாளைக்கு குடும்பத்தோட போனா அதுக்கு கூட காவல்துறை கைது செய்யணும்னா அப்ப இந்த பயங்கரவாதிகள் நாடா இந்த தமிழ்நாடு? இல்லது நல்லிணக்கத்திற்கான அடையாளமா? நான் கேக்குறேன், எவ்வளவு பெரிய அராஜகம் இந்த திமுக ஆட்சியில, எவ்வளவு பெரிய அக்கிரமம். ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு முருகன் கோயில்ல ஒரு தரிசனம், ஒரு தர்கால ஒரு தொழுகைன்னா அதுக்கு கூட உடனே இவ்வளவு பெரிய அக்கிரம ஆட்சி எங்க நடக்குது?
திமுக ஆட்சி ஒழியும் வரை எத்தனை வாட்டி கைது செய்தாலும் புனிதமிக்க முருகன் மலையை பாதுகாக்க ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றுபடுவோம், பின்வாங்க வேண்டாம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே.
பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!